வணக்கம். இன்றைக்கி நான் என்ன உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன்னா எக் நூடுல்ஸ் தான். அதுக்கு தேவையான பொருள் 3 பாக்கெட்டு நூடுல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் நான். இதையே சுடு தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் இதை போட்டு நல்லா வேக வச்சு தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா செய்முறை விளக்கம் என்னென்னு. அது இதுக்கு தேவையான பொருள் வந்து கேபேஜு, கேப்சிகம், அதாவது குடமிளகாய், முட்டைக்கோஸு, அதுக்கப்புறமா ஆயில், அதுக்கப்புறமா பெப்பர், அதுக்கப்புறமா டொமேட்டோ சாஸு, தக்காளி சாஸு, அதுக்கப்புறமா சாட் மசாலா, அப்புறம் வந்து அதுக்கப்புறமா சோயா சாஸ் தான். இதுக்கு வந்து நான் சில்லி சாஸ் எடுக்கலை, இதுவே போதுமானதுன்ட்டு விட்டுட்டேன். அதனால் நீங்கள் சில்லி சாஸ் இருந்ததுனாலும் போட்டுக்கோங்க. ஓகே, வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதை நம்ம இப்போ கொதிக்கிற தண்ணியில் இதை நல்லா வேக வச்சு வாஷ் பண்ணி அதை இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா வேகட்டும்.
மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா முட்டை மறந்துட்டேன் நான்.
இப்போ சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், 3 போட்டு இது 3 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு ஆளுக்கு அளவாக சேர்க்குறேன். இப்போ கேபேஜை போட்டுக்கலாம், குடமிளகாயும் போட்டுக்கலாம். வதக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். ஆல்ரெடி சாஸ்லேயும் உப்பு இருக்கும், அப்புறம் வந்து சாட் மசாலாலையும் உப்பு இருக்கும், பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ முட்டையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ சாஸ் போட்டுக்கலாம். இப்போ சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். போதும். இப்போ நூடுல்ஸை போட்டுக்கலாம். பெரிய பாத்திரமாக இருந்ததுன்னா, நல்லா அடிகனமான பாத்திரமாக இருந்ததுன்னா கிளறி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே, இதை அதுக்கப்புறமா லாஸ்ட்டு கொஞ்சம் பெப்பர் போடணும். சாட் மசாலா கொஞ்சம் லைட்டாக தூவி விடலாம். எக் நூடுல்ஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இனி கொஞ்சம் இது மேலே பெப்பர் போட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக பார்த்துக்கணும். இது கூடவே கொஞ்சம் சாட் மசாலா பேருக்கு. எக் நூடுல்ஸு ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. வாங்க சாப்பிட்லாம்.